பாருங்க, இதா ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபா.
எதை எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய். பாருங்க பாருங்க, நம்பி வாங்கலாமா வெடிக்காதான் பாருங்க. உண்மையிலே வெடிக்க மட்டும் தான் கொடுக்கணும்.
நாங்க உண்மையை சொல்லி தான் விற்போம்.
பாருங்க, வெடிக்குமா வெடிக்காதாப்பா?
வெடிக்காத அண்ணா, சின்ன பிள்ளைகளும் கொளுத்தலாம்.
வெடிக்காது. chavakachcheri சந்தையை பார்த்தீங்களா?
தக்காளி பழம் கிலோ முந்நூறுரூவா, பைத்தங்காய் அஞ்சூறுரூவா, கருணக்கிழங்கு இருநூறுவா.
முந்நூறுரூவா. ஆ பார்த்தீங்களா? என்ன விலையில இருந்து போகுது பானைகள்? அப்படியா? பாருங்க, நானூறுல இருந்து ரெண்டாயிரம் பெற முடியுதா? என்ன மாதிரி தைப்பொங்கலப்பா களை கட்டுதா? ஓகே, என்ன எப்படி போகுது? ஓகேயா? வேற லெவலாப்பா, வேற லெவலா பாருங்க. இவ்வளோ மக்கள் வந்து நிற்கிற ஃபுல்லாக பாருங்க. Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லிட்டாங்க வந்து நான் சாவகச்சேரி சந்தையில் நிற்கிறேன். வந்து இன்றைக்கு வந்து தைப்பொங்கலை முன்னிட்டு வந்து நிறைய மக்கள் வந்து இந்த வெயிலுக்குள்ளேயே மக்கள் வந்து நிறைய பேர் வந்து பாருங்க முன்னுக்கு வந்து இந்த பொருட்களை வாங்கி கொண்டிருக்கணும். உண்மையிலேயே சாவகச்சேரி சந்தை வந்து களை கட்டி கொண்டிருக்கிறது. இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியாக இது அமையப்போகுது. மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பது இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். பாருங்க, வந்து சாவகச்சேரி சந்தையை பார்த்தீங்களா எப்படி க்ரௌடாக இருக்குண்டு. தைப்பொங்கலை முன்னிட்டு பாருங்க, இவ்வளோ மக்கள் வந்து நிற்க மாட்டோம் ஃபுல்லாக பாருங்க. பார்த்தீங்களா? இந்தியாவில் பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறமாட்டு. ஆ நிறைய பேர் நிற்கிறான். கிட்ட போய் பார்ப்போம், விலையில கேட்போம். பாருங்க, சூடு பிடிக்குது விலையல். இதில் பாருங்க, உள்ளுக்குள்ளே வந்து விளாம்பழங்கள், மாம்பழங்கள், தோடம்பழங்கள் எல்லாம் அப்படியே இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, அப்படியே ஃபுல்லாக வச்சிருக்கணும். அப்படியே உங்களை காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க, ஃபுல்லாகவே பார்த்து கொண்டு வாங்க. அப்படியே பாருங்க, சூடு பிடிச்சிருக்கு, சூடு பிடிக்க பாருங்க. இங்கே வடிகள் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, வடிகள் எல்லாம் நிறைய இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வச்சிருங்க வடிகள். அண்ணா என்ன மாதிரி அண்ணா? இங்கே பாருங்க, பானைகள் வச்சிருக்கு நம்ம வந்து பாருங்க. பானைகள் வந்து ஒவ்வொரு விலையில வந்து பானை இருக்குது பாருங்க. பாருங்க, இதா ஆயிரம் ரூபாய். எதை எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய் பாருங்க. பாருங்க, அகப்பியல் வச்சிருக்கணும் பாருங்க. அது வந்து ஒவ்வொரு விலையில இருக்கு அகப்பியல் முன்னுக்கு. சாமி என்ன விலையில இருந்திருக்கு பானைகள்? சாமி என்ன விலையில இருந்திருக்கு பானைகள்?
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா, ஆயிரத்தி அஞ்சூறுரூவா, தொள்ளாயிரம் ரூபா, எழுநூறுவா, இன்னும் அறுநூற்றம்பது.
ஆ ஆயிரத்தி அஞ்சூறுவாயில இருந்திருக்கு. ஆ ஆயிரத்தி அஞ்சூறுவாயிலேருந்து தொள்ளாயிரம், எழுநூறுவா, அறநூறுவாயிலேருந்து இருக்குது பானைகள் பாருங்க.
இங்கே வாட்டாக்கள் இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? வடிகளை பாருங்க, வடியை பாருங்க, இங்கால வடியை பாருங்க, பாருங்க பாருங்க. நம்பி வாங்கலாமா வெடிக்காதான் பாருங்க. உண்மையிலே வெடிக்கு மட்டும் தான் கொடுக்கணும்.
நாங்க உண்மையை சொல்லி தான் விற்போம்.
பாருங்க, வெடிக்குமா வெடிக்காதாப்பா?
வெடிக்காத அண்ணன் சின்ன பிள்ளைகளும் கொளுத்தலாம்.
வெடிக்காது. வடிய பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க வடி இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் க்ரௌட் குறைவாக இருக்குது. ஆனால் முன்னுக்கு அதில் வந்து அந்த பரப்பி வச்சிருக்கிற நிறைய பேர் வந்து இங்கால வந்து காட்டுறேன் பாருங்க. இங்கால வந்து மரக்கறிகள், அரிசியல் இதெல்லாம் போய் கொண்டிருக்குது. இங்கால பாருங்க, இங்கால ஃபுல்லாகவே மரக்கறி கடையாக இருக்குது. நான் உள்ளுக்குள்ள வெளியில என்ன கடை பூட்ட இல்லையா?
பூட்டா தான் போகிறோம், பூட்டி தான் இந்த நேரம் இருக்கும்.
என்ன என்ன மாதிரி போகுது பிள்ளைகள்?
சும்மா பரவாயில்ல. கத்திரிக்காய் இருநூறுவா ஒரு கிலோ, தக்காளி பழம் கிலோ முந்நூறுரூவா, பைத்தங்காய் அஞ்சூறுரூவா, கருணக்கிழங்கு இருநூறுவா, உருளைக்கிழங்கு இருநூறுவா, வாசவள்ளி ஒரு கிலோ அஞ்சூறுரூவா, அவரைக்காய் கிலோ இருநூறுவா.
ஆ முந்நூறுரூவா. ஆ அப்போ ஒவ்வொரு பிள்ளை. ஆ அப்போ எத்தனை மணியில் இந்த இருக்கிறீர்கள்?
விடிய ஆறு மணி வந்து இரவு ஆறு மணி ஏழு மணி போவோம் வீட்டை.
அப்படி தான் போகுது. அப்போ அப்போ என்ன க்ரௌடுகள் வருவதோ
அப்படிதான் போயிட்டு இருக்கோம். சும்மா பரவாயில்ல, பாத்தீங்க வேறு லெவல்.
பிரச்சனை இல்லை. சரியா?
ஓகே, நீங்கள் என்ன சொல்லணும்னா?
என்ன Anpu Tamil வியூன்னு சொல்லு.
ஆ, நீங்கள் விண்ணோ செய்யணும்.
கிளிநொச்சி
நீங்கள் அந்த எங்கேருந்தா இந்த அகதியால் வந்தாங்க, அவர் நியூட்டி எடுத்தீங்க.
அதை எடுத்தேன்.
நன்றி.
சரி அண்ணா, நன்றியா, நன்றி நன்றி.
ஓ, வாழ்த்துக்கள்.
பாருங்க அண்ணா கூப்பிடுறார். அண்ணா என்ன மாதிரி அண்ணா அப்படி போகுது? ஓகேயா? வேற லெவலாப்பா, வேற லெவலா? ஓ ஐயா அப்படி போகுது பிஸ்னஸ்கள்? என்ன பழைய தடாசு வச்சிருக்கிறீங்க? அப்படி போகுது பிஸ்னஸ்கள்? ஓகேயா? என்ன மாதிரி தைப்பங்களாப்பா களை கட்டுதா? ஓகே என்ன? ம் சரி ஐயா. ஆ ஆ பாருங்க, இங்கெல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து விலைகள் வந்து ஓரளவு போகுது. மற்றது அவைகளுக்கும் கொஞ்சம் பிஸ்னஸ் நடக்கிற மாதிரி தான் க கதைக்கணும் வந்து. பாருங்க, அங்கே ஃபுல்லாகவே இருக்கணும். அப்படியே பாருங்க, ஃபுல்லாக ஆக்கள் இருக்கணும். இங்கெல்லாம் பாருங்க, வெங்காயம் எல்லாம் வச்சிருக்கணும் பாருங்க. வெங்காயம் இதெல்லாம் பாருங்க. என்ன என்னது எப்படி போகுது ஐயா பிஸ்னஸ்? ஓகேயா? வியாபாரம் என்ன ஓகே? பொங்கலுக்கு
ஓ, முண்டை பொங்கல் சார்ந்த பொங்கல் வியாபாரம் தானே, பரவாயில்ல.
பரவாயில்ல என்ன? சரி சரி. பாருங்க, இஞ்சால அப்படியே வச்சிருக்கணும். இஞ்சால வந்து சில பேர் வந்து கடையில் மூடிட்டு நம்ம வந்து சரியா வந்து இப்போ நாலு நாலரை ஆகுது டைம் வந்து சரியா.
அப்படியே உள்ளுக்கு பார்ப்போம். அங்கால வந்து அரிசியல் மாக்கள் மற்றது பலசரக்கு சாமான் எல்லாம் வச்சிருக்கணும். அதே மாதிரி எடுத்துட்டு அப்படியே போவோம். இங்கால பாருங்க, பலசரக்கு சாமான் எல்லாம் வச்சிருக்கணும் இங்கால ஃபுல்லாகவே. அவர் ஒளிகிறார் பாருங்க எப்படி இருக்குன்னு. மற்றது இந்த பானையிலும் இருக்கு பாருங்க, இப்படி பானைகள். இதால் போகல, பயங்கர க்ரௌடாக இருக்குது, அதால் போவோம் நாங்கள். அங்கால வந்து தேங்காய் எல்லாம் வச்சிருக்கோன்னா அதுக்குள்ள போவோம். இங்கால வந்து இப்போ பாருங்க, முன்னுக்கு வந்து இங்கால வந்து தேங்காய் எல்லாம் வச்சிருக்கணும் முன்னுக்கு பாருங்க. காட்டுறோம், நடத்த காட்டுறோம் பாருங்க. இதில் வந்து தரம் பிரிக்கணும் போல இருக்குது. இங்காலெல்லாம் கட்டி வச்சிருக்கணும் தேங்காயை. அண்ணா என்ன மாதிரி எப்படி என்ன போகுது, என்ன விலையில இருந்து போகுது இப்போ தேங்காய்?
தேங்காய் வந்து இப்போ இருநூறுவா இருநூற்றி பத்து ரூபா வரைக்கும் போகுது.
ஆ அப்படியா?
தேங்காய் காய் கணக்கு
நீங்கள் என்ன தரம் பிரித்து எடுக்கிறீங்களா? அப்படியோ
இல்லை, நான் காய் காய் கணக்கு தான் எடுக்கிறோம்.
காய் கணக்கு.
காய் கணக்கு தரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுக்கும்.
ஆ சரி சரி சரி. கிலோ கிலோவா எடுத்து செய்கிறீங்களா இல்லாட்டா காய் கணக்கு கடை?
நாங்கள் காய் கணக்கு தான் எடுக்கிறோம். கிலோக்காரர் இப்போ இதுக்கு கொஞ்சம் இறங்கி கொஞ்சம் கரைச்சலாக கிடக்கு.
ஆ ஆ ஆ அப்போ எப்படி பிஸ்னஸில் ஓகே தைப்பங்களுக்கு
தைப்பொங்கல் பிசினஸ் எல்லாம் ஓகே.
பிரச்சனை இல்லை என்ன? சரி வருதானே என்ன?
தேங்காய் போதிலா வருது, தேங்காய் போதிலா வருது. இப்போ அங்கேருந்து வந்து ஏற்றுறாங்க. சிவிஎல் கம்பெனி கூடுதலாக ஏற்றி கொண்டிருக்காங்க.
ஆ இந்த தர வழியான தேங்காயில் என்ன விலை போகும் இப்போ?
இது நாங்கள் ஒரு நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சு ரூபா வருது.
ஆ மேக்ஸிமம் கூட என்ன விலையில் இருக்குது?
சிவம் இருநூற்றி பத்து ரூபா இருநூற்றி ரூபா போகுது தேங்காய் கணக்கு.
இருநூற்றி இருபது ரூபா போகுது. ம் சரி அண்ணா, நன்றியா அண்ணா. வேணாம் அண்ணா, நன்றியா. ஆ சரி, அப்படி இங்கால போவோம். இங்கால ஃபுல்லாக பாருங்க, கரும்புகள் பழங்கள் எல்லாம் ஃபுல்லாக வச்சிருக்கிறோம் அங்கால. பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே பழங்கள் கரும்புகள் எல்லாம் வச்சிருக்கணும். இதுக்குள்ள இறங்குனாலே ஃபுல் க்ரௌடாக தான் இருக்குது ஃபுல்லாகவே. பாருங்க பழங்களை, இங்கே பாருங்க, இங்கால வந்து வச்சிருக்கணும் பழங்கள்.
இந்தியாவில் வந்து வாட்டாக்கள் வச்சிருக்கணும் பாருங்க. வாட்டாக்களா சின்னாக்களுக்கு வாட்டாக்கள், சின்னாக்களுக்கு இருக்குது, இந்தியாவில் பெரியாக்களுக்கு இருக்குது. அந்த இந்தியாவில் வந்து பழங்கள் வச்சிருக்கணும். இங்கே பாருங்க, அதில் ஆயிரத்தி அஞ்சூறுவான்னு சொல்லி ஒரு ஆள். என்ன ஒளிகிறீங்க ஒளிகிறீங்க எடுக்க. Anpu Tamil லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தம்பி உன்னை எடுக்கல என்ன விலையில இருந்து போகுது பானைகள்? அப்படியா? பாருங்க, நானூறுல இருந்து ரெண்டாயிரம் பெற முடியுதா? முகத்தை காட்ட வேணான்றாங்க. சின்ன பொடிகள் சரியில்லை. இந்தியாவில் பாருங்க வந்து மலிவான விலையாமன்னு சொல்லி குவிச்சு விட்டுருக்கு. அதான் காக்கள் எடுத்து வந்துருக்கணும் பாருங்க. இதில் இங்கே பாருங்க, இதில் வந்து சின்னாக்கள் உடுப்புகள் வந்து எடுத்து வந்துருக்கணும். இதில் முன்ன பார்த்தீங்களா எடுத்து வந்துருக்கணும். அதே போல் வந்து இஞ்சாலயம் வந்து வச்சிருக்கணும் பாருங்க உடுப்புகள். எதை எடுத்தாலும் அஞ்சூறு ரூபாயம் பாருங்க. நல்ல சோட்ஸுகள் இருக்குது பாருங்க, நல்ல சோட்ஸுகள் இருக்குது. ம் அஞ்சூறு ரூபாயம் இதுகள். இதில் வந்து தலாணி உரையல் வச்சிருக்கணும். இதில் வந்து சின்னாக்களுக்குரிய உடுப்பு இதில் பாருங்க விலை போட்டிருக்கணும். அஞ்சூறுவாண்டு போட்டிருக்கணும் பாருங்க. என்ன விலையிலக்கா போகுது சொல்லுங்க? வடிவா சொல்லுங்க. போட்டோ எடுக்கான அப்புறம் ஓடுறியால்.
நான் நான் போட்டோ எடுக்கணும் சொல்லி உங்களை நீங்க சட்டி எடுத்து போங்க.
என்ன என்ன விலையில போகுது?
நாங்கள் காண
ஆ என்ன விலைக்கு கொடுக்குறீங்க இந்த இப்படி சட்டைகள்?
சித்திரைக்கு ஆயிரம் ரூபா.
ஆ ஏழாயிரம் ரூபாயா?
இதெல்லாம் ஆயிரம் ரூபா. நாங்கள் பிள்ளைகளை வச்சு ரெடிமேட் அடிக்கிறோம்.
ஆ நீங்களே அடிச்சு கொடுக்குறீங்களா?
நாங்களே ரெடிமேட் அடிக்கிறோம்.
ஆ ஆயிரம் ரூபா லாபம் தான் தானே அது.
நாங்கள் என்ன பொங்கலுக்கு அணி இந்த விலைக்கு போட்டது எல்லா மக்களுக்கும் போகணும்.
ஆ எப்படி ஓகே பிஸ்னஸ் எப்படி போகுது?
எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்கள் கஸ்டமர் எனக்கு பழைய கஸ்டமர்
ஆ சரியாக்கா, ஓகே. என் Anpu Tamil வியூன்னு சொல்லி யூடியூப் சேனல்
காணாது, இது காணாது.
பாருங்க. இங்கால அந்நியாக்கள் வந்து ஷர்ட்டுகள் எல்லாம் வச்சிருச்சு, சட்டை எல்லாம் வச்சிருக்கணும். சட்டை சரங்கள் எல்லாம் இருக்குது. என்ன விலையில் என்ன சரம் போகுது?
இது நானூற்றம்பது.
நானூற்றி ஐம்பது நானூறுரூவா நானூற்றி ஐம்பது ரூபா போகுது பாருங்க.
கேம் தான் நானூறு.
ரெண்டு மணி நேரத்துக்குள்ள எல்லாம் ஃபுல்லாக மூடிட்டு போக போய் நம்ம ஆக்கள். அது சரி படம் முடியுது பாருங்க. இந்தியாவில் வந்து படங்கள் வச்சிருக்கணும் பாருங்க. பின்ன பார்த்தீங்களா வந்து நிறைய க்ரௌடாக இருக்குது வந்து பாருங்க. பின்ன ஃபுல்லாகவே பாருங்க ஆக்களை. இப்போ கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு இருக்குது. ஃபுல்லாகவே ஆக்களை இருக்கணும் வந்து.
இந்தியாவில் கண்ணாடி ஐட்டங்கள் வச்சிருக்கணும் பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே கண்ணாடி. இங்கே மற்றது சின்னாக்களுக்கு சின்னாக்களுக்கு வாட்டாக்கள் வச்சிருக்கணும். விலையில சொல்லுங்க வடிவா. என்னண்டு?
இருநூற்றம்பது ரூபா.
ஆ,
அடுத்த குழுமா நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது.
இருநூற்றம்பது ரூபா மாதுளம்பழம்.
மாதுளம்பழம் இருநூற்றி ஐம்பது. விளாம்பழம்
மாம்பழம் ரெண்டு ஐம்பது ரூபா.
கரும்பு என்ன எத்தனை அது?
கரும்பு நூறுரூவா.
நூறு. அப்படியே உண்டு ஒரு இது. ஆ
மாம்பழம் வந்து இது நூற்றி ஐம்பது ரூபா. நூற்றி ஐம்பது ரூபா பழம்.
பாருங்க, பழத்தை பாருங்கப்பா. என்னம்மா வாங்க வாங்க பார்த்து வாங்க வடிவா. இங்கால வந்து சோட்ஸுகள் இருக்குது, மற்ற இங்கால உடுப்புகள் இருக்குது பாருங்க. இங்கால வடிகள் இருக்குது. தம்பி என்ன அடுத்தா கொடுக்கலாம் போம்மா. ரைட், ஃபுல்லாக அடுத்தா ஜொரளவு பாருங்க. இதில் வந்து இதில் வந்து பாருங்க அந்த கருவா ஏலக்காய் அதுகளெல்லாம் வச்சிருக்கணும் பாருங்க. பார்த்தீங்களா?
இருநூறுவா இருநூறுவா.
எங்கே இருந்தானே என்ன கேண்டீன்லேருந்து கொண்டாருங்களோ? சரி நீங்கள் எடுங்க, நீங்கள் உங்களை எடுக்கலை, உங்களை எடுக்கலை, நீங்கள் எடுங்க.
சரி வேணாம்.
சரி சரி. உடுப்பு கடையில் பாருங்க.
ஒரு சில டைம் தெரியாது.
இப்போ பாருங்க உடுப்பு கடையில் பாருங்க. பார்த்தீங்களா? சூட பிடிச்சிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க வந்து எவ்வளோ மோட்டர் சைக்கிள் அடுக்கி வச்சிருக்காண்டு இங்கே பாருங்க. பார்த்தீங்களா? இங்கால chavakachcheri சந்தையை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க எவ்வளோ மோட்டர் சைக்கிள் அடிக்கிறதுன்னு சொல்லி ஃபுல்லாகவே chavakachcheri இல்லை பஸ் ஸ்டாண்ட் பக்கம் தான் இப்போ நான் போய் கொண்டிருக்கிறேன். பின்னால் பாருங்க எப்படி இருக்குதாண்டு.
இந்தியாவில் வந்து பொம்மைகள் எல்லாம் வச்சிருக்கிறேன் முன்னுக்கு பாருங்க. இந்தியாவில் கடையில் இந்தியாவில் சைடில் பாட்டாக்கள் எல்லாம் இருக்குது. மற்றது பொம்மை எல்லாம் இருக்குது பாருங்க. இந்தியாவில் சின்ன சின்ன பொம்மை ஐட்டங்கள்லாம் இருக்குது. நேராக வந்து Chavakachcheri bus stand. Right, okay. வேறான உறவுகளை இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.